பொதுவாக நம்ம கிட்ட யாராவது வந்து எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னால் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நடக்கிறது எல்லாம் நல்லதுக்கு தான்ப்பா அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல நமக்கு கோவம் தான் வரும் இல்லையா? ஆனால் ஒரு முறையாவது இந்த யூனிவர்ஸ் எல்லாம் நம்ம நல்லதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணுது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த தாட்ஸ் உங்கள் லைஃப்பில் நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸை ஏற்படுத்தும். அந்த பாசிட்டிவான சேஞ்சஸை நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபீல் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு thank you universe அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நமக்கு நடக்கிற எல்லா கெட்ட விஷயங்களுக்கும் பின்னாடி ஏதோ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக ஒளிஞ்சிட்டு தான் இருக்கும். அந்த கெட்டதோட விளைவுகள் நமக்கு இப்போ வேணா தெரியாம இருக்கலாம், ஆனால் கண்டிப்பா எதிர்காலத்துல நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு பழமையான கிராமத்துல ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த கிராமம் கிட்டத்தட்ட பழங்குடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரியான ஒரு கிராமம். இந்த விவசாயி நேர்மையா உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர். அவரோட வாழ்க்கை லட்சியமே பெரிய நகரத்துக்கு போய் அங்க ஒரு தொழில் தொடங்கணுங்கிறது தான். இதுக்காக இரவும் பகலும் கஷ்டப்பட்டு உழைச்சு அதற்கான பணத்தையும் சேர்த்து வச்சிருந்தாரு. அவரோட துரதிருஷ்டமோ என்னவோ தெரியல, அவரோட வாழ்க்கையில அவர் நினைச்ச காரியங்கள் எதுவுமே நடக்கிறது இல்ல. அதற்கு நேர்மாறா சங்கடங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வந்தாரு. இப்படியே போய்கிட்டு இருந்த அவரோட வாழ்க்கையில திடீர்னு அந்த ஊர்ல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. அந்த கிராமத்துல இருந்த அத்தனை வீடுகளும் அந்த வெள்ள நீர்ல மூழ்கியபடி இருந்துச்சு. அந்த வெள்ள நீர் இந்த விவசாயி வீட்டை மட்டும் விட்டு வைக்குமா என்ன? இவரோட குடிசையும் அந்த வெள்ள நீர்ல மூழ்கிடுச்சு. இவர் வெளியூருக்கு போய் தொழில் தொடங்கணும் அப்படின்னு சேர்த்து வச்ச காசுகளும் அந்த வெள்ள நீர்ல அடிச்சுட்டே போயிடுச்சு. அதை நினைச்சு இந்த விவசாயி மிகவும் கவலையில ஆழ்ந்து போயிருந்தாரு. நம்ம வாழ்க்கையில மட்டும் எல்லாமே இப்படி தப்பு தப்பாவே நடக்குதே, நாம நினைச்ச விஷயம் எதுவுமே நடக்கிறது இல்ல, அந்த கடவுளுக்கும் நம்ம மேல கருணையே இல்ல. இத பத்தி தன் மனைவி கிட்ட சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாரு. பத்மா, இங்க பாத்தியா, நம்ம வாழ்க்கையில மட்டும் நம்ம நினைச்ச காரியம் எதுவுமே நடக்கிறது இல்ல. நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் தப்பு தப்பா நடக்குதோ தெரியல. வயித்த கட்டி வாய கட்டி வெளியூருக்கு போய் தொழில் தொடங்கலான்னு பணம் சேர்த்து வச்சிருந்தோம்ல, அதுவும் இந்த தண்ணீர்லயே அடிச்சிட்டு போயிடுச்சு. அடுத்து என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. எல்லாம் நம்ம தலை எழுத்து. நம்மள மாதிரி நல்லவங்களை மட்டும்தான் அந்த கடவுள் சோதனைக்கு மேல சோதனைகள் கொடுத்து சோதிச்சு பாப்பான் அப்படின்னு தன் வாழ்க்கையே நொந்தபடி புலம்ப ஆரம்பிச்சாரு. அதை கேட்ட அவரோட மனைவி அவருக்கு சில ஆறுதல் வார்த்தைகள் சொல்ல ஆரம்பிச்சா. ஏங்க, அந்த கடவுள் நல்லவங்களை சோதிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு காரணம் நிச்சயம் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த வெள்ளத்துல நம்ம குடிசை வீடு மூழ்கி போயிடுச்சுதான்.
ஆனா அதோட நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. இறைவன் இப்படி கஷ்டங்களுக்கு மேல கஷ்டங்கள் கொடுக்கறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் நிச்சயம் ஒளிஞ்சிட்டு தான் இருக்கும். நடந்து முடிஞ்சதை பத்தி புலம்பிக்கிட்டே இருக்காம எல்லாம் நன்மைக்கேன்னு யோசிச்சு பழகுங்க. அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு அடுத்து நாம என்ன செய்யணும்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த விவசாயியுடைய மகன் தன் தந்தைய பார்த்து, அப்பா, அம்மா சொல்றதும் சரிதான். நடந்து முடிஞ்ச விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா அடுத்து நம்ம என்ன செய்யறது? இந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் நடக்குதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு இவனும் சொன்னதை கேட்டு அந்த விவசாயிக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. உடனே தன் மகனை பார்த்து, ஏண்டா உனக்கும் உங்க அம்மாக்கும் புத்தி கித்தி ஏதாவது கெட்டு போயிடுச்சா என்ன? இந்த வெள்ளத்தால நம்ம குடிசையே இப்படி அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. என்னோட நீண்ட நாள் கனவுக்காக நான் சேர்த்து வச்ச பணமும் இப்ப என் கையில இல்ல. இப்படி நம்ம வாழ்க்கையில எல்லாமே கெட்டதாவே நடக்கும்போது எல்லாம் நல்லதுக்குன்னு எப்படி சொல்றீங்க? அந்த கடவுளுக்கு நம்ம மேல கருணையே இல்ல, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஊர் மக்களை காப்பாத்துறதுக்காக ஒரு படகு ஒண்ணு அந்த ஊருக்குள்ள வருது. அந்த ஊர் மக்களோட சேர்ந்து இந்த விவசாயியும் தன் குடும்பத்தோட பக்கத்து கிராமத்துக்கு போலான்னு முடிவெடுக்கிறாரு. இவருக்கோ விவசாயத்தை தவிர்த்து பெருசா வேற எந்த வேலையும் தெரியாது. ஆனாலும் கிடைக்கிற வேலையை செய்யலான்னு வேலை தேடி அலைகிறாரு. எவ்வளவு சுத்தியும் இவருக்கு வேலை தர யாருமே முன் வரல. அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே வரும்போதுதான் வழியில ஒரு துறவிய சந்திக்கிறாரு. தன் வாழ்க்கையில நடந்த கசப்பான சம்பவங்களை பத்தி அந்த துறவி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதையெல்லாம் பொறுமையா கேட்ட துறவி அந்த விவசாய பார்த்து, உன் வாழ்க்கையில நடந்த எல்லா சம்பவங்களும் உனக்கு கஷ்டங்களை தான் கொடுத்துருக்கு, அதை நான் மறுக்கல. ஆனா அந்த கஷ்டங்கள் எல்லாமே தற்காலிகமானதுதான். இது எல்லாமே அந்த கடவுள் உனக்கு வைக்கிற பரீட்சை. இதையெல்லாம் கஷ்டங்களா பார்க்காம உன் வாழ்க்கையில உனக்கு கடவுள் கொடுத்திருக்க அனுபவமா நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாடியும் நிச்சயம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாரு. இந்த துறவியும் அதே வார்த்தைகளை சொல்லும் போது இந்த விவசாயிக்கு தன்னை அறியாம கோபம் வருது. ஆனா அந்த கோபத்தை துறவி கிட்ட வெளிக்காட்டாம தன் மனைவி கிட்ட வந்து அங்க நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்ட மனைவியும் தன் கணவனை பார்த்து, எங்க இதையே தான் நானும் சொன்னேன், நடக்கிறது எல்லாம் நன்மைக்காக தான் இருக்கும். இந்த ஊர்ல வேலை கிடைக்கலன்னா என்ன, பக்கத்து கிராமத்துக்கு போய் ஏதாவது வேலை இருக்குமான்னு பாருங்க. இப்படி நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சுக்கிட்டும் புலம்பிக்கிட்டும் இருந்தா அடுத்து நாம என்ன செய்யணுங்கிறதையே நம்மளால யோசிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில நடக்கிற எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமா இருக்கும்? நிச்சயம் நம்ம வாழ்க்கையும் ஒரு நாள் மாறதான் போகுது. நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கேன்னு நினைச்சுக்கோங்க. அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு அடுத்து என்ன செய்யணும்னு யோசிங்க.
அப்படின்னு சொன்னதும் அந்த விவசாயிக்கும் தன் மனைவி சொன்னது சரின்னே பட்டுச்சு. பக்கத்து கிராமத்துக்கு போய் வேலை தேடலான்னு முடிவையும் எடுக்கிறாரு. மறுநாள் விடிய காலையிலே எந்திரிச்சு பக்கத்து கிராமத்துக்கும் போறாரு. அப்பதான் அந்த கிராமத்துல இருக்க பண்ணையார சந்திக்கிறாரு. தன் வாழ்க்கையில நடந்த எல்லா கஷ்டமான சம்பவங்களையும் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. அந்த பண்ணையாரும் இவருக்கு வேலை போட்டு கொடுக்க சம்மதிக்கிறாரு. ஏன்பா, இந்த ஊர்ல நமக்கு நிறைய விவசாய நிலம் இருக்கு, ஆனா அதெல்லாம் சரியா கவனிக்கிறதுக்கு தான் ஆள் இல்ல. இப்போதைக்கு ஒரு ஏக்கரா நிலத்தை மட்டும் உனக்கு தரேன். அந்த நிலத்துல உன்னால என்ன அறுவடை செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ. தானியம் வாங்குறதுக்கும் கொஞ்சம் காசு தரேன், அதையும் வாங்கிக்கோ. இந்த வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்துறங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பிறகு மீதி இருக்க நிலத்தையும் உன்னோட பொறுப்புலயே ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காசுகளையும் அந்த விவசாயி கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. இந்த விவசாயியும் அந்த பண்ணையாருக்கு நன்றி சொல்லியபடி அங்கிருந்து கிளம்புறான். இந்த சந்தோஷமான செய்திய தன் மனைவி கிட்டையும் மகன் கிட்டையும் சொல்லலான்னு ஆசை ஆசையா வீடு திரும்பும் போதுதான் அங்க வந்த வழிப்பறி கொள்ளையர்கள் அவன் கிட்ட இருந்த காசுகளை பறிச்சுட்டு அங்க இருந்து ஓடி போறாங்க. இவனுக்கோ என்ன செய்யறதுன்னே புரியல. கவலையோடவே வீட்டை நோக்கி போறான். அங்க தன் மனைவி கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் சோகத்தோட சொல்றான். அதை கேட்ட மனைவிக்கு ஒரு பக்கம் சோகம் இருந்தாலும் தன் கணவன் கிட்ட எதையும் வெளிக்காட்டிக்கல. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த விவசாயியோட மகனும், அப்பா நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு தான், எதுக்கும் கவலைப்படாதீங்க, தோட்ட வேலை செஞ்சு கொஞ்சம் காசுகளை சேர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறான். அதையெல்லாம் கேட்ட விவசாயிக்கு கோபத்தை யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம தன் மகனை திட்ட அவனும் அங்கிருந்து புறப்பட்டு போயிடுறான். சில நாட்கள் ஆகியும் தன் மகன் வீடு திரும்பாததால விவசாயியும் அவருடைய மனைவியும் சோகத்துல ஆழ்ந்து போயிருக்காங்க. ஆனாலும் தன் மகனுக்கு எதுவும் ஆகியிருக்காதுங்கிற நம்பிக்கையில விவசாயியுடைய மனைவி தன்னோட அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறா. இப்படியே சில நாட்கள் போக அப்பதான் அந்த விவசாயி ஏற்கனவே சந்திச்ச அதே துறவிய மறுபடியும் சந்திச்சு தன் வாழ்க்கையில நடந்த எல்லா சம்பவங்களையும் பகிர்ந்துக்கிறாரு. அதை கேட்ட துறவி இந்த முறையும் எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற வார்த்தையையே சொல்ல விவசாயியும் அங்கிருந்து அமைதியா புறப்பட்டு போறாரு. அந்த பண்ணையார் கொடுத்த நிலத்துல நல்லபடியா அறுவடையும் செஞ்சு முடிக்கிறாரு. அதையெல்லாம் பார்த்த பண்ணையாருக்கு இவன் மேல ஒரு நம்பிக்கை ஏற்படுது. அவரோட எல்லா நிலத்தையும் அந்த விவசாயி கிட்டேயே ஒப்படைக்கிறாரு. மேலும் அந்த விவசாயி தங்கறதுக்கு ஒரு வீட்டையும் கொடுக்கிறாரு. இவனும் அந்த பண்ணையாருக்கு விசுவாசமா இருந்து நல்ல முறையில விவசாயமும் செய்ய தொடங்குறான். இப்படியே சில வருடங்களும் ஓடுது. இப்போ இந்த விவசாயியுடைய பொருளாதார நிலைமையும் நல்லாவே மேம்பட்டிருக்கு. ஆனாலும் தன் மகனை பத்தின கவலை ஒரு பக்கம் இருக்க, அப்பதான் ஒரு நாள் இரவு நேரத்துல யாரோ அப்பான்னு கூப்பிட்டபடி இந்த விவசாயி வீட்டுக்குள்ள வர அந்த நபரை பார்த்த விவசாயிக்கு மகிழ்ச்சி தாங்கல. ஏன்னா அந்த நபர் வேற யாரும் இல்ல, சில வருடங்களுக்கு முன்னாடி காணா போன விவசாயியுடைய மகன் தான். தன் தந்தைய பார்த்து, அப்பா, இத்தனை வருஷமா என்ன காணாம அம்மாவும் நீங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு உங்க ஆசையை நிறைவேத்தின ஒரு பிள்ளையா உங்க கண் முன்னால வந்து நிக்கிறேன். உங்களோட லட்சியமே வெளியூருக்கு போய் ஒரு தொழில் தொடங்கணுங்கிறது தானே. இன்னைக்கு நான் அதை சாதிச்சுட்டு வந்திருக்கேன். உங்களை தேடி கிராமத்துக்கு போயிருந்தேன்.
அப்பதான் நீங்க இங்க இருக்கிறதா தெரிய வந்தது. அதான் உடனே புறப்பட்டு இங்க வந்துட்டேன். நம்ம பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் இப்போ விமோச்சனம் பிறந்துருச்சு. நானும் அம்மாவும் அடிக்கடி சொல்லுவோம் இல்ல, எல்லாம் நன்மைக்கேன்னு. அந்த வார்த்தைகள் இன்னைக்கு நினைவாயிடுச்சுப்பா. அன்னைக்கு நம்ம ஊர்ல வெள்ளம் வராம இருந்திருந்தா நாம இந்த ஊருக்கே வந்திருக்க மாட்டோம். இந்த ஊர்ல உங்களுக்கு வேலை கிடைக்காததால தான் பக்கத்து ஊர்ல பண்ணையாரோட சந்திப்பு உங்களுக்கு கிடைச்சது. அந்த பண்ணையார் கொடுத்த காசு காணா போனதால தான் நான் இந்த வீட்டை விட்டு போற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இப்ப சொல்லுங்க, நம்ம வாழ்க்கையில நடந்த எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாடியும் ஒரு நன்மை இருக்குங்கிறது உண்மைதானே அப்படின்னு தன் மகன் கேட்டதும் அந்த விவசாயி எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற வார்த்தையில இருந்த உண்மைகளை புரிய ஆரம்பிச்சுக்கிட்டாரு. நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய கஷ்டமான சூழ்நிலைகளை நாம சந்திச்சிருப்போம். அப்பெல்லாம் நமக்கு என்ன தோணும், இந்த கடவுள் நம்மளையே இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னு தானே. ஆனா அதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு நன்மை இருக்கு அப்படிங்கிறது அப்ப புரியலனா கூட இப்ப கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். கடவுள் நமக்காக கொடுக்கிற எல்லா கஷ்டங்களுமே தற்காலிகமானது தான். எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்ம வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுக்கு உதாரணம் தான் இந்த கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.